நவ்யா அவளோட சின்ன வீட்ல பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தா. பசங்களா, உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிச்சா? நாளைக்கு ஸ்கூல் முடிஞ்ச உடனே நேரா டியூஷனுக்கு தான் வரணும். வீட்டுக்கு போனா லேட் ஆகும் இல்ல? ஏன்னா இப்ப உங்களுக்கு எக்ஸாம் வருது. சரி டீச்சர், நாளைக்கு ஸ்கூல் முடிஞ்ச உடனே நேரா நாங்க உங்க வீட்டுக்கே வரோம். அப்படி சொல்லி பசங்க அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒருத்தனான ராஜுவை பார்த்து நவ்யா, ராஜு இங்க வா அப்படின்னு ராஜுவ கிட்ட கூப்பிட்டா. ராஜு, நாளைக்கு வரும்போது உங்க அம்மாவை கூட்டிட்டு வா. சரி டீச்சர். அப்படி சொல்லி ராஜு கிளம்பி போனா. இப்படி எப்பவுமே பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து அதுல வர காசுல அவளோட குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தா. நவ்யாவோட அத்தையான கமலா நவ்யா கிட்ட வந்தா. அம்மா, இப்பவே ரொம்ப நேரம் அதிகமாயிடுச்சு. நீ சாப்பிடுற வரைக்கும் பசங்க கூட சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. வந்து சாப்பிடு நவ்யா. ஐயோ மறந்துட்டேன் அத்தை, இப்பவே கை கால் கழுவிக்கிட்டு வரேன். நவ்யா கை கால் மூஞ்சி கழுவிக்கிட்டு தன்னோட பசங்க கூட சேர்ந்து சாப்பாடு சாப்பிட்டா. அம்மா, நீங்க இன்னைக்கு மாடு புலியோட கதை சொல்றேன்னு சொன்னீங்க, வாங்கம்மா சொல்லுங்கம்மா வந்து. உங்களுக்கு கதை சொல்றேன், ஆனா எனக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் வேணும், அதுக்கப்புறமா சொல்றேன். இல்லம்மா, எங்களுக்கு நீங்க இப்பவே சொல்லணும். இப்படி பசங்க நவ்யாவை இம்ச பண்ணும்போது கமலாவுக்கு கோவம் வந்து, அம்மா அப்புறமா சொல்றேன்னு சொல்றால, எதுக்காக அவளுக்கு கஷ்டம் கொடுக்கறீங்க? இவ்ளோ நேரம் பசங்களுக்கு பாடத்தை சொல்லி கொடுத்து கொடுத்து தொண்டை தண்ணி வத்தி போயிருக்கு. கொஞ்ச நேரம் இருங்க, இல்லனா போய் படுத்து தூங்குங்க. பாட்டி, உங்களுக்கு என்ன சொல்லுங்க, உங்ககிட்ட கதை சொல்ல சொல்லி கேட்டுமா? இப்படி பசங்க கோச்சுக்கிட்டே போய் படுத்து தூங்கிட்டாங்க. அத்தை பாவம் அத்தை, எதுக்காக அவங்கள திட்டினீங்க நீங்க? அப்படி சொன்னாதான் அவங்க உன்னை விடுவாங்க நவ்யா. இல்லன்னா உங்ககிட்ட கதை சொல்லு சொல்லு அப்படின்னு உன்னை இம்சை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீ கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோ. உன்னை கட்டினவன் ரெண்டு பசங்களை கொடுத்துட்டு உன்னை விட்டுட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான். அவனால நான் கூட உனக்கு இப்போ பாரமா இருக்கேன். போய் படுத்து தூங்கு. அத்த, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. அம்மா எங்கேயாவது பசங்களுக்கு பாரமா இருப்பாங்களா சொல்லுங்க? நீங்க எனக்கு அத்தை இல்ல, நீங்க எனக்கு அம்மா. நவ்யாவோட வார்த்தையை கேட்டு கமலா சந்தோஷத்துல அழுந்துகிட்டு இருந்தா. அத்தை, நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா? எதுக்காக அத்தை கஷ்டப்படுறீங்க? இது கஷ்டத்தினால வந்த கண்ணீர் இல்லம்மா, சந்தோஷத்தினால வந்த ஆனந்த கண்ணீர். என்னோட பையன் இருந்திருந்தாலும் உன்ன மாதிரி என்ன இவ்வளவு பாசமா பாத்துக்கிட்டு இருக்க மாட்டான். நான் எந்த ஜென்மத்துல செஞ்ச புண்ணியமோ எனக்கு இந்த ஜென்மத்துல உன்ன மாதிரி நல்ல மருமக கிடைச்சிருக்கா. இப்படி கமலா ரொம்பவே சந்தோஷப்பட்டா.
மறுநாள் காலையில நவ்யா ஒரு தள்ளு வண்டியில நிறைய புடவைங்களை வச்சுக்கிட்டு விக்கிறதுக்கு போய்கிட்டு இருந்தா. அப்போ கிரிஜா அப்படிங்கிற பொம்பளை நவ்யாவை கூப்பிட்டு, அம்மா நவ்யா, பகலடி இந்த மாதிரி புடவை வித்துக்கிட்டு நைட் ஆகும்போது பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து ரொம்பவே கஷ்டப்படுற. நீ இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலை செஞ்சு வந்தாலும் உங்க அத்தை நீ சம்பாரிச்சு கொண்டு போய் குடுக்கறத நல்லா உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருக்கா. இது நல்லா இருக்கா? அப்படி கிரிஜா நவ்யா அத்தை மேல சாடி சொன்னா. எங்க அத்தை வீட்ல உக்காந்து சாப்பிடுறது என்னோட காசுல, இத்தனைக்கும் உங்க காசுல இல்லதானே? உங்களுக்கு என்ன நஷ்டம் சொல்லுங்க பாக்கலாம். இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்றது சரிதான். என்ன சொல்றாங்க? உங்க புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வேலை செஞ்சு கொண்டு வந்து குடுக்கற காசுல நீங்க வீட்லயே உக்காந்துக்கிட்டு குண்டா நிறைய சாப்பிடுறீங்களா? அப்படி நவ்யா சொல்லும்போது கிரிஜாவுக்கு கோவம் வந்துச்சு. என்னது, நான் வீட்ல உக்காந்து குண்டா நிறைய சாப்பிடுறேனா? என்னோட புருஷன் ஏன் இஷ்டம், என் புருஷன் சம்பாதிக்கிற காசுல நான் தின்னுவேன் சுத்துவேன், அவங்க யாரு கேக்குறதுக்கு? இப்படி கிரிஜா கோவத்தோட கத்திக்கிட்டு இருந்தா. உன்னோட புருஷன் காசு உன்னோட இஷ்டம்னு சொன்னா என் காசு என் அத்தையோட இஷ்டம். என் அத்தை உக்காந்து சாப்பிடுறாங்க, நின்னுக்கிட்டு சாப்பிடுறாங்க, உனக்கு எதுக்கு கஷ்டம்? இன்னொரு வாட்டி என்கிட்ட இந்த மாதிரி எங்க அத்தைய பத்தி பேசவே கூடாது. இப்படி நவ்யா கிரிஜாவுக்கு சூடு கொடுத்தா. கிரிஜா மட்டும் இல்ல, தன்னோட அத்தைய பத்தி யாரு என்ன சொன்னாலும் கூட நவ்யா அவங்களுக்கு சுருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருந்தா. பகலடி புடவைய வித்து வித்து சாயங்காலம் ஆகும்போது வீட்டுக்கு வருவா. அந்த நேரத்துல பசங்க எல்லாமே டியூஷனுக்கு வந்து உக்காந்துருப்பாங்க. அப்ப ராஜு அவனோட அம்மாவான வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்தான். மேடம், என்ன வர சொன்னீங்களா? எதுக்கு? ஒன்னு இல்லங்க, பாபுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து ரெண்டு மாசம் ஆச்சு, இன்னும் நீங்க காசு கட்டல. அது மேடம், கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதனாலதான் கட்டல. ஸ்கூல் ஃபீஸ் கட்டலன்னு இவனை ஸ்கூல்ல சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, உங்களோட ஃபீஸ எப்படியாவது கட்டிடுறேன். ஆனா அவனுக்கு சொல்லி கொடுக்கறத மட்டும் நிறுத்தாதீங்க. இப்படி வெண்ணிலா நவ்யா கிட்ட கேட்டுக்கிட்டா. ஐயோ வெண்ணிலா, அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க, உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. நான் ராஜுவுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கறத நிறுத்த மாட்டேன், நீங்க கவலைப்படாதீங்க. அப்படி சொல்லி வெண்ணிலா நவ்யாவை அனுப்பி வச்சா. அத பார்த்த கமலா நவ்யா கிட்ட வந்து, ஏமா அப்படி சொன்ன? நம்மளே ஏதோ கையில கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு காசை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க கஷ்டத்தை சொல்லும்போது நீ டியூஷன் காசு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுற. இப்படியா பண்ணா யாருமே காசு கொடுக்க மாட்டாங்கம்மா.
அத்தை, அவங்க காசு கொடுத்தாலும் காசு கொடுக்கலனாலும் நான் அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத விட மாட்டேன். பசங்களோட படிப்பு காசுக்கு ஈடாகாது. உன்ன மாதிரி நல்லவங்க இந்த லோகத்துல இருக்க மாட்டாங்க நவ்யா. எனக்கு அந்த நம்பிக்கை இல்ல அத்தை. நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் இந்த உலகம் நம்மளுக்கு கொடுக்கும்னு தான் நான் நம்புறேன். நீங்க பாசத்தை காட்டுனா அவங்க கூட பாசத்தை காட்டுவாங்க, நீங்க பகைய காட்டுனா அவங்க கூட பகைய காட்டுவாங்க. அம்மா நவ்யா, இந்த பாடத்தை நீ உன்னோட பசங்களுக்கே சொல்லிக் கொடு, எனக்கு வேண்டாம். நான் பார்த்த இந்த உலகத்துல நீ யாருக்கு என்ன நல்லது செஞ்சாலும் அது அவங்களுக்கு நினப்பு கூட இருக்காது. ஐயோ அத்தை, நான் எவ்வளவு உங்ககிட்ட வாதம் பண்ணாலும் நீங்க என்கிட்ட வாதம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. நான் போய் பசங்களுக்கு டியூஷன் சொல்லித்தரேன். இப்படி நவ்யா சிரிச்சுக்கிட்டே உள்ள போனா. பைத்தியக்கார பொண்ணு, இந்த உலகத்தை பத்தி இந்த பொண்ணுக்கு எப்ப புரியுதோ என்னவோ. இப்படி கமலா சமையல் செய்ய ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே மழை வர ஆரம்பமாச்சு. நவ்யாவோட வீடு ரொம்ப பழைய வீடு ஆனதுனால வீட்டோட கூரைங்கெல்லாம் பிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள மெதுவா தண்ணி சொட்டு சொட்டுன்னு வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஆரம்பிச்சிச்சு. இப்படி பசங்களோட புக்கு மேல தண்ணி விழுறத பார்த்த நவ்யா, பசங்களா இன்னைக்கு உங்களுக்கு டியூஷன் இல்ல, நாளைக்கு டியூஷனுக்கு வாங்க அப்படின்னு அனுப்பி வச்சா. கமலா சமைக்கிற இடத்துல கூட மழை சொட்டு சொட்டுன்னு விழுந்து எரியிற அடுப்பு கூட அமுஞ்சு போச்சு. சமையல் பாதியிலேயே நின்னு போச்சு. அம்மா ரொம்ப பசிக்குதுமா. இப்படி பசங்க பசியில அழுவ ஆரம்பிச்சாங்க. இப்படி நவ்யா அவங்களுக்கு ராத்திரி முழுக்க கதைய சொல்லி தூங்க வச்சிட்டா. மறுநாள் கூட மழை குறையவே இல்ல. அன்னிக்கு கூட நவ்யா பசங்களை டியூஷனுக்கு வராதீங்கன்னு அனுப்பி வச்சிட்டா. அம்மா நவ்யா, இந்த மழைய பார்க்கும்போது இது இப்பத்துக்கு நிக்காதுன்னு தோணுது. இந்த வீடு எந்த காலத்துல கட்டின வீடு? இந்த வீடு இந்த மழைக்கு நிக்கிதோ இல்லையோன்னு தெரியல. நம்ம இந்த மழைக்கு வேற வீட பார்க்கலாமா? எனக்கும் அப்படிதான் அத்தை தோணுது. நாளைக்கே இங்கிருந்து கிளம்பி போயிடலாம். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வீடு கொஞ்சம் கொஞ்சமா இடிஞ்சு விழுகிற மாதிரி இருந்துச்சு. பயத்துல எல்லாருமே போய் வெளியே நின்னுக்கிட்டாங்க. வெளியே வந்த உடனே வீடு இடிஞ்சே விழுந்துருச்சு. இப்படி மழையில என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்தாங்க. அன்னைக்கு முழுக்க எதுவுமே செய்ய முடியாம மரத்துக்கடியிலேயே உக்காந்து இருந்தாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச வெண்ணிலா நவ்யா கிட்ட வந்தா. மேடம், நீங்க என் பசங்க கிட்ட காசு வாங்காமையே டியூஷன் சொல்லி கொடுத்தீங்க, எங்க வீட்டுக்கு வாங்க. இல்ல வெண்ணிலா, நீங்களே ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நாங்க மறுபடியும் இந்த வீடை கட்டலான்னு யோசிக்கிறோம். அப்படியா? அப்போ நானும் எங்க வீட்டுக்காரும் உங்களுக்கு உதவி செய்யறோம். ஐயோ அதெல்லாம் வேண்டாம் வெண்ணிலா, நாங்களே செஞ்சுக்கிறோம்.
மேடம், எங்களால உங்களுக்கு காசு கொடுக்க முடியல, குறைஞ்சது உங்களுக்கு இந்த உதவியாச்சு செய்யறோம். இப்படி வெண்ணிலா அவளோட புருஷன் நவ்யா வீட சரி செய்யறதுக்காக அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. இது தெரிஞ்ச டியூஷனுக்கு வர பசங்களோட அப்பா அம்மா கூட நவ்யாவுக்கு வீடு கட்டுறதுக்காக உதவி செஞ்சாங்க. மேடம், இதுக்கப்புறம் இந்த வீடு எந்த மழைக்கும் விழுகாது. வெண்ணிலா, உங்க உதவிய எப்பவுமே நான் மறக்க மாட்டேன். ஐயோ, உங்கள மாதிரி நல்லவங்களுக்கு எப்பவுமே எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அப்படி சொல்லி வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பி போனா. அப்ப நவ்யா தன்னோட அத்தை கிட்ட போய், பாத்தீங்களா அத்தை, இந்த உலகத்துக்கு நம்ம என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு நன்றியே இருக்காதுன்னு சொன்னீங்க. இப்ப அவங்க நம்ம அவங்களுக்கு செஞ்ச உதவிய மறக்காம நம்மளுக்கு வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொன்னா நவ்யா. மருமகளின் நீளமான கூந்தல். கமலா யசோதா ரோட்ல நடந்துகிட்டு சந்தைக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க முன்னாடி ரெண்டு பொம்பளைங்க போயிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து கமலா தனக்குள்ள தானே சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த யசோதா, என்ன கமலா ஒண்டியா சிரிக்கிற? இங்க சிரிப்பு வர மாதிரி என்ன நடந்துச்சு? அப்படி என்ன நடந்திருக்குன்னு சொன்னா நான் கூட கொஞ்சம் சிரிப்பேன்ல. கமலா சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னா. அத்தை, நீங்க எல்லாரையும் ஒரு வாட்டி பாருங்க, அதுலயும் முக்கியமா பொம்பளைங்கள பாருங்க. அவங்க தலையில கொஞ்சம் கூட முடியே இல்ல. தேங்காய்க்கு இருக்கிற குடும்பி மாதிரி எவ்வளவு சின்னதா இருக்கு பாருங்க அவங்க முடி. அந்த பொம்பளைங்களுக்கு முடி இருக்குதா இல்லையா? அவங்க முடியோட அவங்க வச்சிருக்கிற பூ தான் அதை விட நீளமா இருக்கு. இப்படி எல்லா பொம்பளைங்களோட முடிய பார்த்து ஜோக் பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போனா. இப்படி மருமக எல்லாரோட முடிய பத்தி கிண்டல் அடிக்கிறத பார்த்து மாமியாரான யசோதாவுக்கு பிடிக்கல. கமலா, உனக்கு முடி நீளமா இருக்குன்னு எல்லாருக்கும் நீளமா இருக்கணும்னு இல்லையே. உன்னை விட முடி நீளமா இருக்கிற பொம்பளைங்க கூட நிறைய பேரு இருப்பாங்க. இப்படி யசோதா சொன்ன உடனே கமலா கொஞ்சம் கோவத்தோட, என்ன அத்தை சொல்றீங்க? என்னை விட முடி நீளமா வச்சிருக்கிற பொம்பளைங்க இருக்கிறாங்களா? எங்க இந்த கூட்டத்துல இவ்ளோ பொம்பளைங்க இருக்கிறாங்கல்ல, என்ன மாதிரி முடி நீளமா இருக்கிற பொம்பளைங்களை காட்டுங்க. மருமகளே, உனக்கு இவ்ளோ திமிரு இருக்க கூடாது. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னை விட முடி நீளமா இருக்கிற பொம்பளைய நீ பாக்கதான் போற. அத்தை, என்னை விட முடி நீளமா இருக்கிற பொம்பளைய பாக்குறது அது உங்களோட கனவு. அத்தை, அங்க பாருங்க, அவங்க தலையில ரெண்டு மூணு முடிதான் இருக்கு. அவங்களோட நெத்தியில தண்ணி ஊத்துனா காவாயில ஓடுற தண்ணி மாதிரி அந்த தண்ணி ஓடும் அத்தை. இப்படி மறுபடியும் சிரிக்க ஆரம்பிச்சா கமலா. ஐயோ கமலா, அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்து நீ சிரிக்காத. உனக்கு கூட அவங்களோட சாபம் பட்டு அதே மாதிரி வழுக்கு மண்டையா ஆயிட போகுது. என்ன அத்தை சொல்றீங்க? எனக்கு என்னோட தலை வழுக்க விழுந்துருமா? எனக்கு பாத்தீங்களா எவ்வளவு நீள முடி இருக்குன்னு? இதுல ஒரு ஒரு முடி ஒரு ஒரு நாள் போனா கூட எனக்கு அந்த மாதிரி வழுக்க தலை வராதத்த.
உன்னோட வாதாட எனக்கு முடியாதம்மா, வா காய்கறி வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போலாம். அப்படி சொல்லி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து காய்கறி வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. மாமியாரு காய்கறிங்களை கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மருமக கண்ணாடி முன்னாடி போய் நின்னுக்கிட்டு அவளோட முடிய வாரிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த கமலாவோட புருஷன் கிரீஷம் கமலா கிட்ட, கமலா என்னடி எப்ப பார்த்தாலும் தலைய வாரிக்கிட்டு கண்ணாடி முன்னாடியே நின்னுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் போய் அம்மாவுக்கு உதவி பண்ணலாம்ல? அப்பா, எப்ப பார்த்தாலும் உங்களோட கண்ணு என்னோட முடி மேலதான் இருக்கு. இன்னைக்கு நீங்க என் கூட சந்தைக்கு வந்திருந்தா என்னோட முடியோட பெருமைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அங்க இருக்கிற பொம்பளைங்களுக்கு மூணடி முடி கூட இல்ல. என்னோட முடிய கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணணும். ஆமா ஆமா, கின்னஸ் ரெக்கார்டு பண்ணுவாங்க பண்ணுவாங்க, போய் இருக்கிற வேலைய பாரு. எப்ப பார்த்தாலும் முடி முடின்னு. உங்களுக்கெல்லாம் என்னோட தலைமுடிய பத்தி என்ன தெரியும்? தேவ கன்னிங்களுக்கு கூட என்ன மாதிரி முடி இருக்காது. அப்படி சொல்லி கமலா தன்னோட முடிய பார்த்து பெருமைப்பட்டுக்கிட்டு சமையல் அறைக்குள்ள போய் சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி கமலா எப்ப பார்த்தாலும் தன்னோட முடியவே பார்த்து பார்த்து ரொம்பவே பூரிச்சு போயிருந்தா. ஒரு நாள் கமலா அவளோட மாமியாரான யசோதா செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. அத்தே, உங்க முடி நாளுக்கு நாள் சின்னதாயிக்கிட்டு போகுது. ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களெல்லாம் விட்டுட்டு இப்ப உன்னோட கண்ணு என் மேல வந்திருக்கா, சும்மா வேலைய பாருமா. ஐயோ அப்படி இல்ல அத்த, நான் கொஞ்சம் புதுசா எண்ணெய வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு கூட கொஞ்சம் கொடுக்கறேன், நீங்களும் போட்டு பாருங்க. அவள முடி எனக்கு வேண்டாம் மருமகளே, அந்த முடியோட கணத்தை என் தலை தாங்காது. இப்படி திமிரா பதில் சொன்னாங்க யசோதா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்து கிரீஷம் ஜோரா கத்த ஆரம்பிச்சான். கமலா, கமலா! கமலா வேகமா வீட்டுக்குள்ள வந்து, அப்பப்பா என்னங்க நீங்க யாரோ திருடன் வீட்டுக்குள்ள வந்த மாதிரி பண்றீங்க? இங்க பார்த்தா யாரோ திருடன் வந்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. என்னங்க ஆச்சு? என்ன ஆச்சா? நான் லாக்கர்ல வச்சிருந்த காசுல பத்தாயிரம் ரூபா காணோம் அப்படின்னு கிரீஷம் சொன்ன உடனே கமலா திருடி மாதிரி முழிச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த கிரீஷமுக்கு சந்தேகம் வந்து, என்னடி திருட மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க, சொல்லு, நீதான் அந்த காசை எடுத்தியா? இப்படி மிரட்டி கேக்கும்போது கமலா ஆமான்னு தலைய ஆட்டுனா. அது அது என்ன தெரியுமாங்க, முடி இன்னும் நீளமா வளரணும்னு நான் தாங்க எண்ணெய ஆர்டர் பண்ண வாங்குனேன். இப்படி மெதுவா சொன்ன உடனே அவளோட பேச்ச கேட்டு கிரீஷம் தலைக்கு அடிச்சுக்கிட்டு, ஏண்டி உன்னோட முடிக்கு பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணி எண்ணெய் வாங்கணுமா? உன் முடி என்ன வயலா? பத்தாயிரம் ரூபா போட்டா அதுல காசை சம்பாதிக்கிறதுக்கு? ஐயோ கடவுளே, இவளை எப்படி மாத்துறதுன்னு தெரியல. இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா கிரீஷம். கமலா அவளுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி அவ வேலைய அவ பாத்துக்கிட்டு இருந்தா.
இப்படி கமலா அவளோட முடிய பார்த்து பெருமைப்பட்டா. ஒரு நாள் கமலா வீட்டு வாசல்ல உக்காந்து தலை வாரிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஆட்டோ வந்துச்சு. அந்த ஆட்டோல ஒரு பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணு ஆட்டோவை விட்டு கீழே இறங்குனா. அந்த பொண்ணுக்கு கமலாவை விட நீளமா முடி இருந்துச்சு. அத பார்த்த கமலா ஆச்சரியப்பட்டா. என்ன கமலா, அந்த பொண்ணோட முடிய பாத்தியா எவ்வளவு நீளமா இருக்குன்னு? அவளோட முடி உன் முடியோட நீளமா இருக்கு. இப்படி யசோதா கூட அவளோட முடிய பார்த்து ஆச்சரியப்பட்டா. இவங்களோட பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்த கிரீஷும் வெளிய வந்து பார்த்து மனசுக்குள்ள, ஆஹா, கடவுளு இருக்கிறாரு, இவளுக்கு புத்தி வர வைக்கிறதுக்கு தான் இவளோட முடி நீளமா இருக்கிற பொண்ண இங்கிக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இப்படி யோசிச்சுக்கிட்டே சந்தோஷப்பட்டான். ஹப்பப்பா, என்ன முடி என்ன முடி, இவ்ளோ நீளமா முடி இருக்கிற பொம்பளைய இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. என்ன சொல்ற கமலா? இப்படி வேணும் வேணும்னு கமலா முன்னாடி அந்த பொம்பளைய புகழ்ந்துகிட்டு இருந்தான். அத கேட்ட கமலாவுக்கு கோவம் வந்துச்சு. என்ன, அவளோட முடி என்ன விட நீளமா இருக்கா? அவளது என்ன முடி நல்லவா இருக்கு? சின்னதா மெலிசா இருக்கு. ஆனா என்னோட ஜடைய பாருங்க எவ்வளவு அடர்த்தியா இருக்குன்னு. இல்ல கமலா, பொம்பளைங்க முடினா அப்படிதான் இருக்கணும். பாரு, அந்த முடியில அந்த பொம்பளை எவ்வளவு அழகா தெரியறான்னு. இப்படி அந்த பொம்பளைய புகழ்ந்துகிட்டு கிரீஷம் அந்த பொம்பளை கிட்ட போய், யாருங்க நீங்க? இது வரைக்கும் உங்களை நான் பார்த்ததே இல்ல. என் பேரு பவானிங்க, நான் இங்கிக்கு புதுசா குடி வந்திருக்கேன். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க யசோதா வந்தா. யாருமா நீ? உன் முடி ரொம்ப நீளமா அழகா இருக்கு, என்னம்மா போடுற? உன் முடி இவ்ளோ நீளமா வளர்ந்துருக்கு. நான் முடிக்கு எந்த எண்ணெயும் போடுறது இல்லைங்க, அதேதான் தானா வளருது. முடிய நீளமா வச்சுக்கிறது எதுக்குங்க? அப்படி சொல்லி அவளுக்கு முடிய இஷ்டமே இல்லைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ யசோதா தன்னோட மருமகளை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. பாத்தியா கமலா, அந்த பொண்ணு தலைக்கு எந்த ஆயிலும் போட மாட்டாளாம், ஆனாலும் பாரு அவளுக்கு எவ்வளவு முடி நீளமா இருக்குன்னு. ஆமாமா, அந்த பொம்பளையோட முடி எவ்வளவு நீளமா இருக்கு. அந்த பொம்பளையோட முடிய கின்னீஸ் ரெக்கார்ட் பண்ணணும். அப்பப்பா, என்ன முடி என்ன முடி. ஆனாலும் அவ முடிய பத்தி கவலையே படுறதில்ல. இப்படி கிரீஷம் அந்த பொம்பளையோட முடிய பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தான். இப்படி அன்னையில இருந்து கிரீஷம் வேணும் வேணும்னு அந்த பொம்பளையோட முடிய பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தான். கமலா, அந்த பொம்பளை கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ அவ முடிக்கு என்ன போடுறான்னு. அவ முடி பாரு எவ்வளவு நீளமா இருக்குன்னு. இப்படி எப்பவுமே கமலா ஜட பத்தி பவானி ஜட பத்தி பேசிக்கிட்டே இருந்தான். அப்பா, என்ன இது, எப்ப பார்த்தாலும் பவானி ஜடையோட புராணமாவே இருக்கு. இந்த ஊர்ல முடி நீளமா இருந்தா அது எனக்கு தான் இருக்கணும். இப்படி ஒரு நாள் நைட்டு யாருக்குமே தெரியாம கமலா பவானியோட ஜடைய வெட்டிட்டா.
மறுநாள் கமலா பவானியோட முடிய பாக்குறதுக்காக ஆவலா காத்துக்கிட்டு இருந்தா. அப்போ வெளிய கிளம்பிக்கிட்டு இருக்கிற கிரீஷத்தை பார்த்து, எங்கங்க கிளம்பிட்டீங்க? கொஞ்ச நேரம் இருங்க, இன்னைக்கு அந்த பொம்பளையோட ஜடைய பத்தி எதுவுமே சொல்லாம கிளம்புறீங்க. இப்படி கமலா பவானிக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது பவானி நீளமான விக்க வச்சுக்கிட்டு வெளியே வந்தா. அந்த விக்கு உண்மையான முடியோட நீளமாவே இருந்துச்சு. அத பார்த்த கிரீஷம், கமலா பாத்தியா, ஒரே நாள்ல அந்த பொம்பளையோட முடி எவ்வளவு நீளமா வளர்ந்துருச்சின்னு, முடினா அது அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனா. நான் தான் நைட் இவளோட முடிய வெட்டிட்டேனே, மறுபடியும் எப்படி இவளுக்கு ஒரே நைட்ல இவ்வளவு நீளமான முடி வந்துச்சு? இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா பவானி மட்டும் விக்க வச்சுக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தா. இது கண்டிப்பா விக்கு தான். இந்த விஷயத்த நான் எல்லாரும் முன்னாடியும் தெரிய வைக்கணும், அப்ப அவளோட மரியாதை போவும். இப்படி யோசிச்சுக்கிட்டு பவானிய ஒரு நாள் கமலா அவளோட வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டா. கமலாவுக்கு சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு அவளோட விக்கு பறந்து போனோம் அப்படின்னு ஃபேனை ரொம்ப ஸ்பீடா வச்சு விட்டா. ஆனா விக்குக்கு மட்டும் எந்த பிரச்சனையும் வரல. இப்படி என்ன முயற்சி எடுத்தாலும் விக்க மட்டும் அவளால கழட்டவே முடியல. ஒரு சின்ன குழந்தை மாடியில மாட்டிக்கிட்டு கீழே விழுவுற மாதிரி தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல எதை பத்தியும் யோசிக்காத இருந்த பவானி எல்லாரும் முன்னாடியும் அந்த விக்க கழட்டி குழந்தைய காப்பாத்த கொடுத்தா. பாப்பா, இந்த ஜடைய கட்டியா புடிச்சுக்கோ. இப்படி அந்த குழந்தைக்கு முடிய கொடுத்து அங்கிருந்து காப்பாத்துனா. அத பார்த்த கமலா ஷாக் ஆகி அங்க வந்தா. கமலா, இன்னைக்கு நீ செஞ்ச வேலையால எல்லாரும் முன்னாடியும் உன்னோட முடி உண்மையான முடி இல்ல விக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அக்கா, ஒரு உயிரோட முடி ரொம்ப அவசியமா சொல்லுங்க? அப்படி எனக்கு மொட்டையா இருந்தா அப்படியே இருந்துட்டு போறேன். இதனால யாருக்குமே பிரயோஜனம் இல்ல அப்படி சொன்னா பவானி. அந்த பேச்ச கேட்டு கமலா இவ்ளோ நாளா முடி இல்லாதவங்கள பார்த்து கேலி பண்ணி சிரிச்சதுக்கு ரொம்பவே கவலைப்பட்டா.